வல்லவர் சித்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறைவார்த்தைக்கு நன்றி. உம்முடைய மகிமை வெளிப்படட்டும், வாயிலிருந்து பேசும். இயற்கை கால சாதகம் கரடு தடையில்லாமல் கிடைத்து இந்த அஞ்சு செய்தி எல்லா செய்தியும் ஒவ்வொரு மக்கள் கேட்கிற பிள்ளைகள் விடுதலையும் சமாதானத்தையும் ஆவிக்கிற பலனாய் நிற்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பலங்கொண்டு திடமனதாயிரு, நீ போகிற இடமெல்லாம் உன் தேவனாய் கர்த்தர் உன்னோடு வருகிறார். இந்த நாளிலிருந்து தைரியம்ங்கிற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில் சில தைரியத்தை விட்டுக்கிறோம். விசுவாச வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் சின்ன விஷயங்களை கூட நம்ம ஒரு பலவீனப்பட்டுக்கிறோம். உள்ளான மனுஷனை ஒரு இருக்கிற தைரியம் இழந்து போகுது. அந்த ஒரு சூழ்நிலை வராமல் கர்த்தர் நமக்கு நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கல, பலமுள்ள ஆவியை கொடுத்துருக்கிறார். அதனால் அன்பு, பலம், தெளிஞ்ச புத்தி, இதுக்குள்ள பரிசுத்த ஆவிக்குள்ளே இவ்வளோ ஒரு தைரியம் இருக்குது நமக்கு. அப்போ சொல்லலாம், பெந்தகோஸ்தே நாள் பரிசுத்த ஆவி ஊற்றப்படுவதற்கு முன்னாடி சிலுவைக்கு போகணும்னா எல்லாரும் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. இயேசுவை மட்டும் தனியாக விட்டு போயிட்டாங்க. ஆனால் பெந்தகோஸ்தே நாளில் பரிசுத்த ஆவி ஊற்றப்பட்ட பிறகு எல்லாரும் ஒரு சவாலாக சொல்கிறாங்க, ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள், தேவன் அவர் மரித்தோர் உயிரோடு எழுப்பினார் என்பதுக்கு நாங்கள் சாட்சி. இவ்வளவு தைரியம் எப்படி வந்தது? உள்ளான மனுஷனை பரிசுத்தாவியான போய் அவங்களுக்கு அந்த மாம்சத்துக்குரிய சுவாபங்களெல்லாம் துரத்தி விட்டு நல்ல ஒரு பலனை, ஒரு தைரியத்தை கொடுத்துருக்கிறார். அதனால தான் என்ன பேசணும்னு தெரியும். அந்த நேரம் கர்த்தருடைய ஆவி பேசுவார். அந்த பல சூழ்நிலைகளை, அக்கினியை கடந்து வர, சிங்கக்கேவியை கடந்து வர, பல உபத்திரவங்கள், சிறைகள் உள்ளே போங்க, அந்த ஒரு தைரியம் எப்போ வந்ததுன்னா, யாக்கோபு கொலை செய்யப்பட்ட உடனே மறுபடியும் பேதுரு கொலை செய்யப்படுறான்னு தெரிஞ்சிருந்தும் மக்கள் ஜெபம் பண்ணுறாங்க. அவனை சிறையில் போட்டான்னு தைரியம் போய் தூக்கிட்டு வந்துட்டார் நம்ம பேதுரு. தைரியமாக கர்த்தர் கூட இருந்ததுனால அவங்களுக்கு எதை குறித்தும் கலக்கம் கிடையாது. இன்றைய தியானத்துக்காக ஒரு வார்த்தையை சொல்கிற பரிசுத்த ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழுல நம்ம பெற்ற அந்த பலன் எப்படிப்பட்டதுன்னு வாசிப்போம். ஆ
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல்
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும்.
பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
ஆமாம், அப்போ பலம் அப்படின்னா தைரியம்னு அர்த்தம். பலசாலி அப்படின்னா தைரியசாலின்னு அர்த்தம். ஆமாம், அப்போது அந்த தைரியம் எப்படி வருதா? பரிசுத்தாவின் மூலம் தான் வருது. நம்ம பயமுள்ள ஆவியை பெறலை, அன்பும் பலமும் தெரிந்த புத்தி. அப்போ பரிசுத்தாவியை பெற்றவனுக்குள்ள ஒரு தைரியம் இருக்கும். நெப்போலியனை குறித்து அந்த சரித்திரம் சொல்லுது, எந்த காரியத்தை எடுத்தாலும் அவன் வெற்றி பெற்று வரணும், அதுதான் நோக்கமா.
ஒரு முறை உங்கள் படைத்தளபதிகளாம் சேர்ந்து அவருடைய திடமனது எப்படி டெஸ்ட் பண்ணலாம்னு நினச்சிருக்காங்க. உடனே அவங்க தேநீர் விருந்து கூப்பிட்டுட்டு சாப்பிட்டு முடிச்சு தேநீர் கொடுக்கணும். அப்படி கொடுத்து கொண்டிருக்கும்போது திடீர்னு பீரங்கி வெடி சத்தம் போல் ஒரு சத்தத்தை எழுப்பியிருக்கிறாங்க. திட்டமிட்டு செயல்பட்ட அநேகர் கோப்பையை உடைச்சிருக்கிறாங்க, டீயை தேநீரை கொட்டியிருக்கிறாங்க. இவர் மட்டும் அந்த கப்பில் இருக்கிற தேநீரை குடிச்சிட்டு சாதாரணமாக அந்த கப்பை எடுத்து வச்சிருக்கிறார். வச்சுட்டு சொன்னார், ஏதோ ஒரு சத்தம் கேட்டது அப்படின்னாராம். அவங்கள அதிர்ச்சி அடைஞ்சு போனாங்களாம். இத்தனை இராணுவ வீரர் சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் கோப்பையை உடைச்சி தேநீரை கொட்டி இருந்து இவர் எப்படி சர்வசாதாரணமாக நடக்க முடியும்? ஒரு நெப்போலியனுடைய தைரியம் இவ்வளோ இருக்குமானால், சர்வ சிருஷ்டிகர்த்தர் நம்ம மனுக்குலத்தை உண்டாக்கி நமக்காக சிலுவையில் ஜீவனை கொடுத்து மறுபடியும் உயிர் தெழுந்த இயேசு கிறிஸ்துனுடைய தைரியம் எப்படிப்பட்டது? அதனால் அந்த அபிஷேகத்தை பரிசுத்தாவின் வல்லமை பெற்ற நமக்குள்ள எந்த காரியத்தில் கிறிஸ்துக்குள்ள எப்போதும் வெற்றி சிறக்க பண்ணி பவுல் எழுதுகிறார், எப்போதும் அந்த வெற்றி பெறணுங்கிற நோக்கம் அந்த பரிசுத்தாவியா நமக்கு வச்சிருக்கிறார். நீதிமான் சிங்கத்தை போலவன், தைரியம் ஒன்றுக்கு பின்னடைய மாட்டான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. தைரியம் வந்து சிங்கத்தை போன்ற, இந்த சிங்கமானது எந்த விலங்குகளும் பார்த்து அது கரண்டு அடித்து ஓடணும், இது ஒன்றுக்கு பின்னடையாது. அப்படிதான் நீதிமானுக்குரிய தைரியம். கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு பலனை தருவார். இந்த செய்தியை கேட்கிற ஒரு வேளை எந்த சூழ்நிலை உங்களுக்கு பயமுறுத்தி கொண்டிருக்கிறதோ பரிசுத்தாவி நிரம்பி ஜெபம் பண்ணுங்க. சூழ்நிலையா, எதிர்காலமா, திருமண காரியமா கூடாது, எந்த காரியத்தை குறித்து நீங்கள் அதைரியப்பட்டு கர்த்தர் தாமே உங்களை தைரியத்தை தருகிறார். நீங்கள் தைரியமாக போய் நிற்பீங்க, நீங்கள் போய் நில்லுங்க, கர்த்தர் உங்களோட நின்று யுத்தம் பண்ணி உங்கள் காரியங்களுக்கு ஜெயம் தருவார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.